இதெல்லாம் புட்டபர்த்தி சத்யசாய் பாபாவுக்கு சேர்ந்த இடம் தாங்க இது. இந்த இங்கே வீடெல்லாம் கட்டிக்கிறவங்க இதெல்லாம் ஃபாரின்காரவங்க இடம் வாங்கி வீடு கட்டிட்டு இருக்காங்க. இந்த ஒரு JCB கிளம்பிடுச்சு வருங்க, சத்யசாய் பாபா தான் அது. அங்கங்கே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் மலைங்க, இதெல்லாம் மலை குடஞ்சி குடஞ்சி பாருங்க வெட்டியிருக்காங்களா. இதெல்லாம் வீடு கட்டுவாங்க. வாக்கிங் போகிறாரா ஒருத்தர், நிறைய போவாங்க. அங்கே ஒருத்தர் வாக்கிங் போன வாக்கில் நிற்கிறாரு. இது ஒரு ரோடு, கம்மூர் பாளையம்னு சொல்லுவாங்க இந்த ஊர். அங்கிட்டு போனால் கம்மூர் பாளையம் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த அந்த தர்மசாலை தான் எடுக்க முடியல, செடியெல்லாம் மறைச்சிருச்சு. 13 பேர். நம்பர்லாம் கொடுக்க மாட்டேன் யாருக்கும். நம்பர் எதுக்கு தங்க, நீங்கள் பேசுங்க. கொடுப்பேன், கொடுக்குறத பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன். போனேன் எந்த ஃபோன் வந்தாலும் அது ஒரு அந்த நம்பர் வந்து எனக்கு எந்த யூஸும் இல்லை, அது அப்படியே இருக்குது. ஆனால் ரீசார்ஜ் பண்ணி பண்ணி வைப்பேன். இதெல்லாம் இங்கிலீஷ்காரவங்க கட்டின வீடு, ஃபாரினர்ஸ். இதில் இருக்கிறவங்கெல்லாம் இடம் வாங்கி இவங்கெல்லாம் இந்த காட்டுக்குள்ளே தாங்க வந்து வந்து இருக்காங்க. தனியாக அவங்க மட்டும் இருப்பாங்க. செடிகள்லாம் பாரு எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்கன்ட்டு. சப்போஸ் உள்ளே போய் பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. நல்லா இருக்குது. அப்படியோ போயிருப்பேன். ஏன் இங்கே வந்து நொந்து நூலாகிட்டு கிடக்கணும். ஃபாரினர்ஸ் இருக்கிற வீடு பாருங்கள், தோட்டத்தில் தான் இருப்பாங்க அவங்க எல்லாமே மேக்ஸிமம். இந்த இங்கே அவங்க ஸ்டைலில் அங்கே எப்படி கட்டுவாங்க அவங்க ஊரில், அதே ஸ்டைலில் தான் கட்டியிருக்கிறாங்க இங்கேயும். சூப்பராக இருக்குது. ரொம்ப இடம் வாங்கி தேக்கு மரம் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. சூப்பரா. உங்கள் நம்பர் எனக்கு தெரியும். அப்படியே நீங்கள் தெரிஞ்ச நான் யாரோ ஒருத்தருக்கு கொடுக்குறேன்ல, தெரிஞ்சிருக்கேன். ஆனால் யாருக்கு யாராவது பண்ணாலும் எடுக்க மாட்டேன் தங்கம். எடுத்து பேசுவேன். தப்பான முறையில் பேசுனாங்கன்னா அப்படியே கட் பண்ணிவிட்டு பிளாக் போட்டு விட்ருவேன். எதுக்கு யாராவது சொல்கிறேன் பாருங்களேன், வேறு ரூட்டில் போய் வேறு விதமாக நம்ம இருக்கலாம் அப்படின்னு நினச்சா வணக்கம் வணக்கம் பார்த்துக்கோங்க. புட்டபர்த்தியில் இன்னும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு முடிவோடு தான் வந்துட்டேன் போல. பார்த்தீங்களா குட்டி வீடாக இருக்குதா நல்லா. அந்த குட்டி வீட்டில் இருக்கிறவங்க வீடு கட்டி யாரோ குடிகோட்டு இருந்திருக்காங்க. சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி வீடாக இருந்தால் சூப்பராக பிடிக்கும். தென்னை மரம்லாம் வச்சு விட்ருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி குட்டி வீடாக இப்படி காட்டுக்குள்ளே தனியாக ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே கவர்மெண்ட்டு இதுங்க. சத்யசாய் பாபா இடம் கவர்மெண்ட் இடம், நிறையா வாங்கி போட்டிருக்காங்க.
ஓ, நிறைய மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. என்ன மரம்? கொய்யா மரம் வச்சுருக்காங்க நிறையா. இந்த இது வந்து கவர்மெண்ட் இடம் தான். கொய்யா மரம் வச்சுருக்காங்க. சின்ன இது போட்டு வச்சுருக்காங்க. ஓ, அதுக்காக கட்டியிருக்கிறாங்க. கொய்யா மரத்தில் காய் கூட இருக்குது கொஞ்சம், ஒன்று ரெண்டு சின்ன சின்ன காய். நம்பர் எல்லாத்துக்கும் தான் சாமி சொல்லுவேன். நல்லா தான் பேசுவாங்க, நம்பர் கேட்பாங்க, கொடுப்பேன். டிங் டாங். இந்தா நாங்கள் கூட என்னடா சின்ன வீடாக கட்டிட்டாங்கன்னு பார்த்தா கொய்யா மரம் நட்டு விட்ருக்காங்க. கொய்யா மரம் ஏதோ பூச்செடி இருக்குது. சரி, அவங்களுக்கு ஒரு டைம் பாஸ். தென்னை மரம்லாம் வச்சு விட்ருக்காங்க.